ஹாய் guys, நான் இன்னைக்கு திருமணமான பெண்கள் கழுத்தில் போட்டுக்கக்கூடிய மஞ்சள் கயிறை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் திருமணம் ஆகும்போது எல்லா பெண்களுக்கும் அணிவிக்கிறது தாலி கொடி தான், மஞ்சள் கயிறு கிடையாது. ஏதாவது ஒரு சில இடத்துல மஞ்சள் கயிறை சம்பிரதாய ரீதியாக போட்டாலும் ஒன்பதாம் நாள் பதினோராம் நாள் அவங்க அந்த மஞ்சள் கயிறை அகத்துட்டு தாலி கொடி தான் போட்டு விடுவாங்க. இந்த தாலி கொடியை போட்டுக்கிற பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அஞ்சு பவுன், ஏழு பவுன், ஒன்பது பவுன் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பதினோரு பவுனும் பதிமூணு பவுன் வரைக்கும் போடுவாங்க. புதுசாக திருமணமான பெண்கள் இந்த கொடியோட அவங்க வீட்டில் போட்ட நகைகளோட சேர்த்து எங்கே போனாலும் கொடி ப்ளஸ் நெக்லஸ் ஆரம் எல்லாத்தையும் போட்டுட்டு ரொம்ப கௌரவமாக போயிட்டுருப்பாங்க. அந்த பொண்ணுங்களுக்கு தெரியாத என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வீட்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போதோ இல்லை ஒரு வீடு கட்டும் பொழுதோ அந்த கொடியை வாங்கி அவங்க ஒரு அடகு வைப்பாங்க அப்படிங்கிறது. நகையை அடகு வைக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். ஆனால் தாலி கொடியை அடகு வைக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வீட்டில் இருக்கிற எல்லா நகையும் போனதுக்கு அப்புறம் வேற வழியே இல்லாத சுச்சுவேஷனில் மட்டும்தான் தாலி கொடி அடகுக்கு போகும். இவ்வளவு நாள் கௌரவமாக ஒன்பது பவுன் பதிமூணு பவுன் கழுத்தில் போட்டிருந்த பொண்ணுங்களுக்கு திடீர்னு தாங்கிட்ட எதுவுமே இல்லைங்கிறப்ப அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியாது. இந்த மாதிரி தருணத்தில் அவங்களுக்கு கை கொடுத்து அவங்களோட கழுத்தை நிறைக்கிற ஒரு விஷயந்தான் மஞ்சள் கயிறு. மஞ்சள் கயிறுன்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்களா, அதுதான் இல்லை. இந்த மாதிரி தருணத்தில் அவங்களுக்கு கை கொடுக்கறது தான் கவரிங் தாலி கொடி. கவரிங் கொடி போட்டு கழுத்து அறுத்து புண்ணா போனாலும் பரவாயில்ல, ஆனால் மஞ்சள் கயிறு மட்டும் போட்டுக்க மாட்டேங்கிற ம வினோத மனநிலையில தாங்க நம்ம எல்லாரும் இருக்கோம். இந்த வினோதமான மனநிலைக்கு காரணம் மஞ்சள் கயிறோட மகத்துவம் தெரியாதது மட்டும்தாங்க. இந்த மஞ்சள் கயிறோட மகத்துவத்தை நாலே பாயிண்டில் சொல்கிறேன் கேளுங்க. ஃபஸ்ட்டு ஒன், நீங்கள் எங்கேயாவது வெளியே போகணும் அப்படின்னா பயம் இல்லாமல் போயிட்டு வரலாம். உங்கள் கொடியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட சேஃப்டியை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். செகண்ட் ஒன், நீங்கள் மஞ்சள் கயிறு போட்டுக்கிறதுக்கு விருப்பமே இருந்தாலும் இந்த சமுதாயம் நம்ம தாழ்வாக நினச்சிரும் அப்படின்னு நினச்சி மஞ்சள் கயிறு போடாமல் இருக்க பொண்ணுங்களுக்கு முன்னாடி மஞ்சள் கயிறு போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஒரு முன் உதாரணமாக இருப்பீங்க. தேர்டு ஒன், நீங்கள் மஞ்சள் கயிறு போட்டுட்டு சிம்பிளி சூப்பராக இருக்கும்போது எல்லா தரப்பு மக்களும் உங்களை வந்து ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியும். அவங்க வந்து இவங்கள்ட்ட பேசினா இவங்க ஏதாவது நினச்சிப்பாங்களோ, இவங்க நம்மள்ட்ட பேசுவாங்களோ பேச மாட்டாங்களோ அப்படின்னு அவங்க தயங்கி நிற்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு ஈஸி ஈஸிலி அப்ரோச்சபிள் பர்சனாக இருப்பீங்க. அந்த லாஸ்ட் ஒன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். மஞ்சள் கயிறு போடுறதுனால நம்ம டெய்லியும் மஞ்சள் கயிறுக்கு மஞ்சள் போட்டால் மட்டும்தான் அந்த கயிறு கொஞ்சம் அழகாக இருக்கும். அந்த மஞ்சள் கயிறில் மஞ்சள் போடுறதுனால உங்களோட கையை டெய்லியும் உங்களை அறியாமலே நீங்கள் சானிடைஸ் பண்ணுறீங்க.
ஸோ மஞ்சள் கயிறுக்கு மஞ்சள் போட்ட மாதிரியும் ஆயிடுச்சு, நம்மளை நோயிலேருந்து காப்பாற்றிக்கிட்ட மாதிரியும் ஆயிடுச்சு. என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வேளை கவரிங் கொடி போட்டிருந்தீங்கன்னா அந்த கவரிங் கொடியை கழட்டி வச்சுட்டு தயங்காமல் மஞ்சள் கயிறு போட்டுக்கோங்க. மஞ்சள் கயிறு தான் நம்மளுக்கு பாரம்பரியமானது, நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஃப்ரீ சானிடைசர். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். You too guys.